Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ director mahendran அவர்களுடைய அந்த இழப்பு பார்த்தீங்கன்னாக்கா திரையுலகிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். எல்லாரையுமே செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய விஐபிஸாக இருக்கட்டும், ஸோ அரசியல் கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவோட தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய இரங்கல் செய்தியில ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்றாருனாக்கா, ஸோ mahendran அவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் யதார்த்த சினிமாவோட உச்சகட்டத்தில் இருக்கிற ஒரு இயக்குனர் அவர். அதே மாரி இமயத்துக்கு நிகரான ஒரு பெயர் பெற்றிருக்காரு அவரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல அவர் வாழ்நாள் முழுவதும் எளிமையாக இருந்திருக்காரு, அது நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. அதே மாரி அவருடைய கதை வசன எழுத்துல அவருடைய இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிச்ச முள்ளும் மலரும் திரைப்படம் அண்ணன் தங்கை பாசத்துக்கு அடையாளமாகவும் அத்தாட்சியாகவும் திகழ்வதை நான் பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் அறிக்கை விட்டிருக்காரு. ஸோ இதை பத்தி தான் ஃபேன்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நேற்றுக்கு நாம இதை தான் சொல்லியிருந்தோம் நம்மளோட சேனல்ல. ஸோ ரஜினி சாரோடைய அந்த மாஸ்டர் பீஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுக்கும் போது படங்கள்ல அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா முள்ளும் மலரும் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் இப்ப திமுக தலைவரும் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நேற்றுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருந்தீங்கன்னாக்கா, ஸோ நிறைய விஷயம் வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஆன்லைன் சோஷியல் மீடியால என்னால பார்க்க முடிந்தது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த முள்ளும் மலரும் படம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கமல் நடிக்க வேண்டியது, ஆனா அவர் மிஸ் பண்ணனால தான் ரஜினி சாருக்கே அது நடந்திருக்கு. ஸோ இந்த படமே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக வந்து கமல் சாருக்கு போக வேண்டிய படம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமல் ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் மட்டும் அந்த படத்தை வேற யாரோ நடிச்சோ இல்லை வேற யாரோ அதை இயக்கியோ அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சுனாக்கா அதுக்கு நீங்க வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அதை நீங்க நல்லாவே தெரிஞ்சுக்கணும். ஸோ கமல் ஃபேன்ஸ்லாம் வந்து நேற்று வந்து ஒரு மாதிரியா பேசியிருந்தாங்க அது ஆன்லைன் சோஷியல் மீடியால, அதுவும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்படி பார்க்கறச்சு எந்திரன் படம் கூட தான் ஃபர்ஸ்ட் வந்து கமல் சார் நடிக்க வேண்டியதா இருந்தது. அதுக்கப்புறமேட்டா ரஜினி சார் நடிச்சாரு, அது மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்காக இப்ப கமல் சார் வந்து எந்திரன் படம் எனக்கு தான் வந்து அந்த எல்லா புகழும் எனக்கு தான், எல்லாமே அந்த பெருமை எல்லாம் எனக்கு தான் அப்படின்னு வந்து அவர் மாறு தட்டிட்டு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு படத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா அப்படி பார்த்தா அஜித்தா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும் நிறைய பேர் அவங்க படங்கள்லாம் மிஸ் பண்ணியிருக்காங்க, வேற ஹீரோலாம் நடிச்சு அது ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் இதுல கணக்கே கிடையாது. நடிச்சு முடிஞ்சது யாரு? அந்த ஹீரோ, அவங்களுக்கு தான் அந்த பெருமை போய் சேரும். அப்படி பார்க்கும்போது ரஜினி சாருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பர்ஃபார்மிங் காட்டுற மாதிரியான ஒரு படமா இருந்தது. அவரோட ஸ்கில் செட் என்னன்றது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படமா தான் இருந்தது அந்த முள்ளும் மலரும் படம். அதே தான் இப்ப மறுபடியும் இவரும் சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்களும். ஸோ ஃபேன்ஸ் இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.